செய்திகள் வாசிப்பது நித்யா. தமிழ்நாடு சமூக நலத்துறை சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த சீருடைகளை தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள சொசைட்டியில் உள்ள பெண்கள் தைத்து தருகிறார்கள். அதற்கு அவர்களுக்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த ஆண்டு அந்த பெண் ஊழியர்களுக்கு தைப்பதற்கான அனுமதி தராமல் தனியாருக்கு அரசு அனுமதி வழங்கியுள்ளதை கண்டித்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 150-க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று கூடி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அரசு அதிகாரியோடு ஏற்பட்ட பேச்சுவார்த்தை உடன்பாடு எட்டாத காரணத்தினால் அவர்கள் சாலை மறியலில் இறங்க இருப்பதாக கூறுகிறார்கள்.
தைக்கிறத சொல்லுப்பா. நம்ம ஃபர்ஸ்ட்ல இருந்து எப்ப தைச்சோம், நம்ம எந்த சொசைட்டி, நீங்க எந்த சொசைட்டி?
சொல்லுங்க. ஆ, பேசு.
நாங்கள் வந்து திருச்சி மாவட்டத்துல இருந்து 3 சொசைட்டி செயல்படுது சார். 3 சொசைட்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த 3 சொசைட்டில 2500லேருந்து 3000 மெம்பர்களுக்கு மேலே தச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதில் அதிகமாக வந்து பாதிக்கப்பட்ட மெம்பர்கள் தான் அதிகம். பெண்கள் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண், விதவை பெண், ஊனமுற்றவர்கள், இந்த மாதிரிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து சொசைட்டி உருவாக்குனது. 50 பைசாவில் ஆரம்பிச்சு இன்னைக்கு 15 ரூபா 20 ரூபா கூலி வந்துக்கிட்டு இருக்குது. இது ஆதி திராவிட துணி ஒரு 100 ரூபா ரேட்டு வரும்போது அது வந்து வெளியில போயிடுச்சு சார். அதுவும் வந்து எங்களுக்கும் தெரியாது. இதுவும் இப்போ பேப்பரில் 3 நாளைக்கு முன்னாடி பேப்பரில் பார்த்தது இப்போ கண்டுபிடிச்சி இது மாதிரி வெளியில இந்த துணி சத்துணவு துணி வெளியில போயிடக்கூடாது, இதனால நிறைய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, இது திருப்பி எங்களுக்கே கொடுக்கணும் அப்படிங்கிறத கோரிக்கையை நாங்கள் கொண்டு வந்து
பேப்பரில் என்னென்னு விளம்பரம் கொடுத்துருக்காங்க?
இந்த சத்துணவு துணி தைக்கிறத வந்து வெளியில மகளிர் சுய உதவி குழுவுக்கு போகிறது மாதிரியும் வெளி டைலருக்கு கொடுக்கறது மாதிரியும் பார்த்து படித்தோம் சார்.
ம்.
அது
அந்த விளம்பரம் இருக்குங்களா? அது காட்டுங்களா அதை?
சுய உதவி குழு மூலியமா வச்சு தைக்கிற மாதிரி இது பண்ணி இந்தாங்க சார்.
ஓகே, நான் என் நம்பர் தரேன், என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க எனக்கு, சரிங்களா?
ஓகே.
இப்போ நீங்கள் இதை எத்தனை வருஷமாக அந்த துணி தைக்கிற வேலை பார்த்து?
40 வருஷமா தைக்கிறோம் சார்.
40 வருஷமாக தைச்சிட்டு இருக்கீங்க.
40 வருஷமா தைக்கிறோம்.
இப்போ வந்து உங்களுக்கு கொடுக்குறது வந்து எவ்வளோ? ஒரு பேண்ட்டுக்கு 41 ரூபா கொடுக்குறாங்களா?
பேண்ட்டுக்கு மட்டும்தான் சார் ரேட் அதிகம்.
ஆ,
மற்ற ஸ்கர்ட்டு பிளவுஸுங்க வந்து 15 ரூபா, 12 ரூபா, 20 ரூபா இவ்வளவுதான் சார்.
அது உங்களுக்கு பணம் வந்துருச்சுங்களா?
அதிகபட்சமே கிடையாது.
அது கரெக்டாக வந்துடுது.
ஆனால் கரெக்டாக வந்துடும் சார். அதெல்லாம் வந்து இப்போ தனியாருக்கு கொடுக்குறாங்க.
இப்போ வந்து தனியாரை கொடுக்குறேங்கிறாங்க. ஆ,
இப்பதான் கூலி ஏத்துறேன்னு சொல்லிருக்காங்க சார்.
இப்போதான்
Okay okay.
ஏத்துனேன்னு சொல்லணும்னு இந்த இது பிரச்சனை வந்துருச்சு, ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஆ,
நாங்க இப்ப சரியா தைக்கிறது இல்லையா, தையல் சரியில்லையா, துணி போய் சேரவும் இல்லைங்கிறாங்க. எப்படி அதுன்னு தெரியல எங்களுக்கு.
அப்போ இத்தனை நாள் சரியாக இருந்த பேண்ட் ஷர்ட்டு இப்போ வந்து சரியில்லை, ஜிப் இல்லை, பட்டன் இல்லை,
இப்ப சரியில்லைன்னு சொல்றாங்க சார். ஆமா சார்.
சரியா இல்லைன்னா கூட எங்ககிட்ட கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் சரி பண்ணி கொடுக்க போறோம்.
ஏதாவது ஒரு காரணம். சரி.
அது வெளியில கொடுக்கறதா அதுக்கு வந்து விடி
மெம்பருக்கு வந்து சார் பேரு கிடையாது, ஒரு நம்பர் இருக்கும்.
சார் ஒரு பிளவுஸ்,
அப்ப அந்த நம்பரை பார்த்து இவங்க கொடுத்துடலாம்ல, இவங்க தைக்கிறது வந்து சரியில்லைன்னு சொல்லலாம்ல.
ஒரு சட்டை இப்ப
ம்
அப்ப எல்லாத்தையும் வந்து சரியில்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல கவர்மெண்ட்.
தைக்கிறோம்னா அதுல எல்லாத்துலயுமே
ம்
ஒரு மெம்பருக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு. அப்ப அவங்களுக்கு அந்த இதை பார்த்துட்டு நீ சரியா தைக்கல அப்படின்னு சொல்லலாம்ல.
ஒவ்வொரு மெம்பருக்கும் ஒரு நம்பர் இருக்கு.
அதை எதுவுமே சொல்லாம ஒட்டு மொத்தத்திலுமே சரியில்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்?
நிச்சயமா.
சார் சட்டையில வந்து லேபிள் இருக்கும், லேபிள் கூட அவங்கவுங்க சொசைட்டி மெம்பர்ஸோட நம்பர் இருக்கும். அப்புறம் இந்த சைஸ், இப்போ இது யார் தைச்சது, எந்த மன்னார்புரமா இல்ல KK நகரா இல்ல கிராஃபட்டியா அப்படிங்கிறது ஃபுல் டீடைல்ஸ் இருக்கும் அதுல.
அந்த மாதிரி ஒவ்வொரு
அப்ப அந்த இதை வந்து நீங்க பார்த்துட்டு கூட இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு கூட ரிஜெக்ட் பண்ணிக்கலாம், இல்ல வார்னிங் கொடுக்கலாம் 3 வாட்டி. அப்புறம் ஏன் இப்படி தைக்கிறவங்களே இல்லைன்னு சொல்லிட்டு கூலி ஏத்துனதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப அதுதான் எங்களுக்கு
இல்லைன்னு வந்து தனியாருக்கு இது வந்து சத்துணவு சமூக நலத்துறை செஞ்சாலும் பரவாயில்ல, இது கல்வித்துறை கிட்ட போனாலும் பரவாயில்ல, அது பிரச்சனை கிடையாது.
இது
எங்களுக்கு எந்த துறைக்கு போனாலும் மெம்பர்களுக்கு எங்களுக்கு தான் வரணும், துணி எங்க சங்கத்துக்கு தான் வரணும்.
அதிகாரி என்ன சொல்றாரு இப்போ நீங்கள் கேட்டதுக்கு?
இப்ப என்ன அவங்க என்ன சார் என்னைக்கு அவங்க சரியான பதில் சொல்லியிருக்கிறாங்க? சும்மா சாம்பிளுக்கு நாங்க 50 ஸ்கூல்ல ஒதுக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. சாம்பிளுக்கு அனுப்புனது ஆதி திராவிடர் அப்படிதான் சார் போயிடுச்சு. அது 100 ரூபா ஒரு துணி தச்சா 100 ரூபா சார்.
அப்படிதான் அமுச்சுட்டு போயிட்டாங்க
அது கடைசி வரைக்கும் எங்களுக்கு முழுசா வந்து சேரல.
ம்
3 வருஷம் ஆச்சு நாங்க தச்சு வரவே இல்லை.
சார். ஒரு நிமிஷம்க்கா, ஆதி திராவிடர்னு சொல்றாங்க. இப்ப இந்த சொசைட்டில 3 சொசைட்டிலுமே ஆதி திராவிடர் இல்லைன்னு சொல்லுங்க. அது எப்படி ஆதி திராவிடருக்கு தான் போயிருக்குன்னு எப்படி அவங்க சொல்றாங்க?
ம்
அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தான் இதை கொடுத்துருக்கோம் அந்த துணியை அப்படிங்கிறாங்க. இப்ப 3 சொசைட்டிலுமே ஆதி திராவிடர் இல்லையா? அவங்களுக்கு என்ன ஆச்சு அப்ப அந்த வாழ்வாதாரம்? அதான் கேள்வி சார். இப்ப
ஆதி திராவிடத்துங்கிறது ஒரு சூழ்நிலை
இல்லை சொல்லுங்கள்.
இல்ல சார், அதான் ஆதி திராவிடத்துல ரொம்ப நாளைக்கு இப்போ அது 35 ரூபா 36 ரூபா இப்படிதான் தான் சார் தச்சோம். இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் அதுக்கு கூலியை
ம்
கூலி ஏத்தணும்னு டக்குன்னு எல்லாம் மாறிட்டாங்க சார்.
உயர்த்தி கொடுத்தாங்க. கொடுத்து அது ஒரு வருஷம் கூட நாங்கள் ஒரு வருஷம் தான் தச்சோம். அதுக்கான கூலி இன்னும் பாதி வரல, பாதி தான் போட்டிருக்கிறாங்க. இப்போ 2 வருஷமா நாங்கள் அதை தைக்க கிடையாது. அந்த துணி கேட்டாக்கா தனியாருக்கு போயிருச்சு, இதுவும் அது தனியாருக்கு தான் போக போகுது அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு ஸ்கூலு ஸ்கூலாக போய் அளவெடுக்க போச்சோம். நாங்கள் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் 60 இந்த காவேரி சொசைட்டியில் மட்டும் 66,000 பசங்களை போய் நாங்கள் அளவெடுத்துட்டு வந்திருக்கிறோம். அதை ஆப்பில் ஏற்றுன்னு சொல்லி அதுவும் சரிப்பட்ட முறையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ 4 நாளைக்கு முன்னாடி தான் இந்த பேப்பரில் பார்த்தோம் தனியார் கவர்மெண்ட்ல கொடுக்கல சார்.
இதுக்கெல்லாம் பணம் ஏதாவது கொடுத்தாங்களா? எதுவுமே கிடையாது. உங்கள் கை காசு. ம்.
ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் 1500 ரூபாய் ஆகிருக்கு.
எல்லாமே
7 நாள் போயிருக்கிறோம். 7 நாள் ஒவ்வொரு ஸ்கூலையும் 5 கிலோமீட்டர், 7 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர் இப்படிதான் நடந்து போயிருக்கிறோம்.
அம்மா அம்மா.
கிலோமீட்டர் மணப்பாறை அது உள்ளார பாத்தீங்கன்னா காடு, அதுக்குள்ளார எல்லாம் அடிச்சு போட்டுட்டு போனா கூட தெரியாது.
ஸ்கூலை கண்டுபிடிக்கிறவே போதும் போதும்னு ஆயிடுச்சு சார். எந்தெந்த காட்டுக்குள்ள
நாங்களும் அந்த அளவுக்கு பசியும் பட்டினியுமா சாப்பாடு இருந்து இல்லாமையும் தண்ணி இருந்து இல்லாமையும் நாங்க போய் அளவு எடுத்துட்டு வந்திருக்கோம்.
எல்லாரும் காட்டு பகுதி போயிருக்காங்க சார்.
ஒவ்வொரு தடவை ஸ்கூலு அப்படி இருக்கையில இவங்க வந்து அளவு எடுத்தாந்து குடுன்னு சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறம் வந்து இப்படி பண்றாங்க.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம்
ஃபோன் இருக்கு என்னண்டு.
இருப்பா ஒரு நிமிஷம்.